வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது SRI BALAJI Academy Kandasamy. SGT TNTET try பண்ணுற ஸ்டூடெண்ட்டுக்கான முக்கியமான பகுதியிலிருந்து இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது வந்து வரலாறு ஏரியாவிலிருந்து பார்க்குறோம். இதில் கண்டிப்பாக ஒரு கொஸ்டின்ஸ் இருக்குது. என்ன, பாமினி மற்றும் விஜயநகர பேரரசுகள் இருந்து நமக்கு ஒரு கொஸ்டின்ஸ் இருக்குது. இதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த டைட்டில் இருக்குது பாருங்க, இந்த பயணிகள் அப்படிங்கிற இதுல வந்து நமக்கு போன மாதிரி எக்ஸாம்ல ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, சரிங்களா? ஸோ இந்த பயணிகள் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இது ஏற்கனவே எக்ஸாம் கேட்டிருக்காங்க அப்படின்னா மற்ற பாயிண்ட்ஸுங்கெல்லாம் வந்து அடிக்கடி அடுத்து எக்ஸாம்ல கேட்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே இந்த டைட்டில் இருக்கக்கூடிய சில தகவல்கள் நம்ம இதுல போட்டிருக்கு. ஸோ அடுத்த முறை வந்து இந்த டைட்டில் இருந்து கொஸ்டின்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதையும் பார்த்திருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது முழுக்க முழுக்க பாமினி மற்றும் விஜயநகர பேரரசுகள் அப்படிங்கிறத பார்க்க போறோம். சரி, இது என்ன பாமினி மற்றும் விஜயநகர பேரரசுகள் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அந்த அரசு வந்து டெவலப் ஆகிறதுக்கு முன்னாடி அங்கிருந்த இந்தியாவுடைய சூழ்நிலையை வச்சு பார்க்கும்பொழுது பாத்தீங்கன்னா, இந்த டெல்லி சுல்தானியர்கள் வந்து, இந்த டெல்லி சுல்தானியர்கள், இந்த முகலாயர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, இவங்கெல்லாம் வந்து நம்ம இந்த தென்னிந்தியா பக்கம் வந்து வரல. அந்த டைம்ல வந்துட்டு இதெல்லாம் 1300 சம்திங் வாக்குல இருந்துச்சு. அதே 1206ல இருந்து 1526 வரைக்கும் டெல்லி சுல்தானியர்கள் காலகட்டம் தான் இருந்தது. 1526ல இருந்து 1707 வரைக்கும் அந்த முகலாயருடைய காலகட்டம் இருந்தது. சோ இந்த பெட்டிவின் கேப்ல டெல்லி சுல்தானியர்கள் வந்துட்டு பல பிரச்சனைகள் காரணமாக இந்த பக்கம் வரல. அதனால இங்க சுதந்திர அரசுகள் வந்து நிறைய வர ஆரம்பிச்சு, அதுல ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் சண்டை போட்டு விஜயநகர பாமினி பேரரசுகள் வந்து அதுல சிறப்பா வர ஆரம்பிச்சிச்சு. அதாவது ரெண்டுமே ஒரே காலகட்டத்திலிருந்து சேர்ந்தது தான். இதுக்கு பின்னாடி இது ஃபர்ஸ்ட் விஜயநகரம், அப்புறம் பாமினி பேரரசு அப்படின்னு சொல்லிட்டு இதுல வந்துட்டு இருந்தது. இங்க நான் என்ன பண்ணிருக்கேன், எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப முக்கியமானதா ஃபர்ஸ்ட் பாமினி அரசுகள் இருந்து நமக்கு ஒரு கொஸ்டின் வந்திருக்குன்னா, அடுத்து வந்து விஜயநகர பேரரசு வந்து நமக்கு ஒரு கொஸ்டின் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை எடுத்து வச்சு இங்க நம்ம முக்கியமா எடுத்துக்கிட்டோம். இப்ப பொதுவாகவே ஹிஸ்டரியில பார்த்தோம் அப்படின்னா ஒரு பேரரசு, இதாவது குட்டி குட்டி அரசு நம்ம சொல்லுவோம். விஜயநகர பாமினி பேரரசுகளை வந்து சின்ன பகுதினா இந்திய அளவுக்கு பெரிய அளவு ஆட்சி செய்த பேரரசுகள் விட இவங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் பகுதி மட்டும் ஆட்சி பண்ணவங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதே மாதிரி பாருங்க, மராட்டிய பகுதியும் அந்த மாதிரிதான் ஒரு காலகட்டம். ஏன்னா அவுரங்கசீப் காலகட்டத்துல வந்திருக்கும். அவுரங்கசீப் வந்து தக்கான கொள்கை அவருடைய புற்றுநோய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. தக்கான கொள்கைங்கிறது புற்றுநோய். புற்றுநோய்னா தக்கான கொள்கைன்னு என்ன பாருங்க, முதல்ல இந்தியாவுடைய இந்த முக்கோண பகுதி இருக்குன்னா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கீழே இருக்கக்கூடிய இந்த வாழ்மா இருக்கக்கூடிய இந்த பகுதியில் வந்து சத்ரபதி சிவாஜி அவர்கள் வந்து அந்த பகுதியை ஆட்சி பண்ணார். அந்த காலகட்டத்தில் அவுரங்கசீப்பால இவரை ஒன்றும் பண்ண முடியல. இவரை வெற்றி, அதாவது இவரை ஜெயிக்கணும், அதாவது சிவாஜியை ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே அவர் ஒரு கொள்கையாவே எடுத்துட்டார். அந்த கொள்கைக்கு பேரு தக்கான கொள்கை அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. சோ அந்த தக்கான கொள்கை அந்த அவுரங்கசீப் சாவறதுக்கு ஒரு புற்றுநோயாக இருந்ததுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா போர் எடுக்க வேண்டியது மராட்டிய சத்ரபதி சிவாஜி வந்து அது என்ன சொல்றது, அவர் ஜெயிக்க வேண்டியது யாரு, சிவாஜி ஜெயிக்க வேண்டியது, அவர் தோத்து போயிருது. இது எப்படியாவது இவரை ஜெயிக்கணும் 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 என்னென்னமோ பண்ணி பார்த்தாரு, கடைசி வரைக்கும் அவரால் பண்ண முடியல, அவர் இறந்தும் போயிடுவார். பட் இது என்னன்னா, இந்த மாதிரி குட்டி குட்டி அரசுகள் பாத்தீங்க அப்படின்னா அங்க இருக்கிற மேல் பெரிய அரசுகளால ஒண்ணும் பண்ண முடியாத அரசுகளாக இருந்தது, சரிங்களா? இது வந்து இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். இப்ப ஹர்ஷ பேரரசு ஆகட்டும் சம்திங், இதெல்லாம் வந்து குட்டி குட்டி அரசுகள் வந்து நம்ம கனிஷ்கர் இந்த மாதிரி காலகட்டத்தில் சொல்லலாம். ரைட், இப்ப இங்க என்னன்னா பாமினி மற்றும் விஜயநகர பேரரசு அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பார்க்க போறோம். இதுல வரக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ் என்ன ஃபர்ஸ்ட் பண்ண போறோம்னா, 1336ல ஹரிஹரர் புக்கர், இது ரெண்டு ஒரு டைம் எக்ஸாம்னு கேட்டிருந்தாங்க. இது டிஎன்பிஎஸ்சில கேட்டிருந்தாங்க. அதாவது விஜயநகர அரசு வந்து பாத்தீங்கன்னா சங்கம சகோதரர்களாகிய ஹரிஹரர் புக்கர் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்டது. அது துங்கபத்ரா ஆற்றங்கரையில் நதிக்கரையில் வந்துட்டு விஜயநகரத்தை வந்து என்ன சொல் விஜயநகர தலைநகரமாக வச்சு தற்போதைய ஹம்பி அப்படின்னு சொல்லக்கூடிய அதை வந்து தலைநகரமாக வச்சு விஜயநகர பேரரசை தோற்றுவிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. சோ சங்கம புத்தர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லைங்களா. இது வந்து விஜயநகர பேரரசை பத்தி முழுசா பார்க்கும்போது நம்ம படிச்சுக்கலாம். இதுல என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல துங்கபத்ரா ஆற்றங்கரை அப்படிங்கிறது ஒண்ணு மைண்ட்ல வச்சுக்கணும். இதுல வந்து என்னன்னா அப்போதைய தலைநகரமாக வச்சு, அதாவது எதாவது வச்சு செஞ்சாங்கன்னா ஹம்பிய தலைநகரமா வச்சு பண்ணாங்க விஜயநகரத்தை. அதுக்கு பிற்காலத்துல வந்து விஜயநகரம் பேர் வச்சாங்க ஹம்பி. சரி, இந்த காலத்தை பத்தி தெரிஞ்சுக்க கிடைச்ச ஆதாரங்கள் தான் நமக்கு முக்கியமானது. பாமினி விஜயநகர அரசுகளுக்குள்ள நடந்த மோதல்கள் பற்றி, அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுறது பத்தி பாரசீக மொழியில் எழுதின பல குறிப்புகள் கிடைச்சிருக்கு. அதுல விஜயநகர அரசவையோட ஆதரவு எழுதப்பட்ட மனுசரிதம், சாளுவ வைதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இலக்கியங்கள் விஜயநகர அரசோட அரசியல், சமூகம் இதை பத்தின தகவல்கள் இதுல சொல்லப்பட்டது. நமக்கு எக்ஸாம் எதுவும் கேட்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நூல்கள் இருந்து ஒரு கொஸ்டின் கேட்டுட்டே இருக்காங்க. வரலாற்று நூல்கள் இருந்து, தமிழ் நூல்கள் யார் எழுதுனாங்கிறது நமக்கு தெரியும். பட் ஆனா தெரியும் மீன்ஸ் கொஸ்டின் அதுல இருப்பாங்கிறது நல்லா தெரியும். பட் வரலாற்று அரசர்கள் அந்த நூல்கள் இருந்து கேள்விகள் எடுப்பாங்க, பயணிகள் இருந்து கேள்விகள் எடுக்கிறாங்க, அந்த பதவியில இருந்து கேள்விகள் எடுத்துட்டு இருக்காங்க ஹிஸ்டரியை பொறுத்தவரைக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் இதுல பாருங்க, ராயவாசகமும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இது எதுக்காக நம்ம சொல்றோம், தெலுங்கு மொழியில் எழுதப்பட்ட இலக்கியமான இந்த ராயவாசகம்ங்கிறது கிருஷ்ணதேவராயருக்கு கீழே இருந்த நாயங்கர்களுடைய முறை பத்தின தகவல்கள் சொல்லப்படுது. கிருஷ்ணதேவராயருக்கு கீழ் இருந்த நாயங்கரர் முறை பற்றின தகவல் சொல்வது ராயவாசகமும். சரிங்களா? இது வந்து எக்ஸாம்ல இந்த பாயிண்ட் ஆஃப் கேட்க வாய்ப்பு இருக்கு. நெக்ஸ்ட் 14ல இருந்து, அதாவது 14 நூற்றாண்டுல இருந்து 16ஆம் நூற்றாண்டு வரைக்கும் பாத்தீங்கன்னா தென்னிந்தியாவுக்கு வந்த பல அயல்நாட்டு பயணிகள் தங்களோட பயணங்களை பத்தி எழுதியிருக்காங்க. சரிங்களா? அந்த பயணிகள் பேர் தான் நமக்கு இந்த மாதிரி எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க, TET எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. இதுல என்னன்னா மொராக்கோ நாட்டு பயணி இபின் பதூதா, பட்டூடா எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இவர் வந்து 1333 இருந்து 333 இருந்து 1333 இருந்து 45 வரைக்கும் அவர் அந்த காலகட்டத்தை சேர்ந்தவர். பாரசீகம் அப்துல் ரசாக், இது வந்து அதே 333னா இது 444 மாதிரி மைண்ட் வச்சுக்கோங்க. பட் ஒண்ணு மாறும். ஏன்னா 1443. சரிங்களா? 43 45 சொல்லப்படுது. இல்ல ரஷ்யா நிகிடின் அப்படின்னு சொல்லக்கூடியது. இவர் வந்து நான் ஷார்ட்கட்டு சொல்றேன். போர்ச்சுகீசிய வணிகர்களாகிய டொமிங்கோ பயன்ஸ், நூனிஸ் இவங்களும் இந்த குறிப்புகளை சொல்லியிருக்காங்க. பட் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணா மொராக்கோ நாட்டு பயணி இபின் பதூடா என்ன சொல்றா, பதூடா அப்படின்னா பக்கோடான்னு மைண்டுக்கு வரணும், மொராக்கோனா மொறு மொறுன்னு மைண்டுக்கு வரணும். பக்கோடா மொறு மொறு மொறுன்னு இருக்கும், சாப்பிட்டு நம்ம மொறு மொறுன்னு இருக்கும் பாத்தீங்களா? அப்ப மொறு மொறுன்னு பட்டோடா, பட்டோடானா பக்கோடா, இப்படி மனசுல வச்சுக்கோங்க. சரிங்களா? மொராக்கோ நாட்டு பயணி இபின் பட்டோடா, பக்கோடா மொறு மொறுன்னு இருக்கும். That's it. பாரசீகம் அப்துல் ரசாக், ரா ரா பாரா அப்துர் ரா. சோ ரா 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 அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. அந்த மாதிரி பாரசீகம் அப்துல் ரசாக். சரிங்களா? அடுத்து பாருங்க, ரஷ்யா நிக்கிட்டின் டின்னு. இன்னைக்கு நீங்க ரஷ்யாவுக்கு போனீங்கன்னா டின்னு கட்டி அனுப்பி விட்டுருவாங்க. ஏன்னா போர் நடந்துட்டு இருக்கு, உக்ரைனுக்கு ரஷ்யாவுக்கு போர் நடந்துட்டு இருக்கு. ரஷ்யாவுக்கு மட்டும் போனீங்கன்னா டின்னு கட்டி அனுப்பி விட்டுருவாங்க. அதனால ரஷ்யா நிக்கிடின் அப்படின்னு மனசுல வச்சுக்கோங்க. போர்ச்சுகீசியர் டொமிங்கோ பயஸ், பயப்புள்ள என்ன சொல்றது, அதாவது கீச்சிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பாருங்க. கீச்சிடுவேன்னா என்ன, அப்படி இது பண்ணிடுவோம். என்ன பயப்புள்ள யாரு? நூனிஸ் பயஸ். பயஸ் அப்படின்னா பயப்புல ஏதாவது என்ன சொல்றது, பேச்சு கீச்சு, போச்சு அப்படின்னா பேச்சு, பேசுற பேச்சு சரின்னா அப்படியே கீசிடுவேன். சரிங்களா? கீசியர், போர்ச்சுகீசியர், பேச்சு கீசியர்னு வச்சுக்கோங்க. இது வந்து பயப்பிள்ளைகளை உங்களால கீசிடுன்னு சொல்லிட்டு இதை மனசுல வச்சுக்கிறதுக்காக நம்ம அதை சொல்லப்படுறது. டொமிங்கோ பயனஸ் நூனிஸ் 1520ல இருந்து 37க்குள்ள வந்தது. ஏன்னா அந்த இயர்ஸ்ல வந்து மேக்சிமம் கேட்கறது கேள்விகள். பட் ஒருவேளை கேட்டா என்ன பண்றது அப்படிங்கிறதுக்காக நம்ம சொல்றோம். 1470ல இருந்து 74 வரைக்கும் நிக்கிடின். சரிங்களா? இவருடைய காலகட்டம். இது வந்து பாத்தீங்கன்னா 1520ல இருந்து 37 வரைக்கும் உங்களுடைய காலகட்டம். சரிங்களா? சோ இது வந்து ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்படுது. நெக்ஸ்ட் பாருங்க, பாமினி அரசை பத்தி 3 டீட்டெயிலா நம்ம பார்க்க ஆரம்பிச்சலாம். இந்த தோற்றுவிச்சவர் வந்து அலாவுதீன் ஹசன் பாம்பன் ஷா. ரெய்ச்சூர் பகுதி எதுக்காக நம்ம சொல்ல போறோம்னா, விஜயநகர அரசுகள் வராகன் அப்படின்னு சொல்லக்கூடிய நாணயங்களை அதிக அளவுல வெளியிட்டு இருந்தாங்க. இது ஒரு முக்கியமான விஷயம். விஜயநகர அரசுகள் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். வராகன் இதுக்கு முன்னே நான் எழுதியிருப்பேன்னு நான் நினைக்கிறேன். வராகன் இருக்கா? வராகன் இது வந்து தமிழ்ல வந்து பொன் அப்படின்னு சொல்லுவாங்க, கன்னடத்துல வந்து ஹொன் அப்படின்னு சொல்லுவாங்க. வராகன் இது முக்கியமான பாயிண்ட் நான் சொல்றது. விஜயநகர அரசுகள் வராகன் சொல்லக்கூடிய என்ன சொல்றது நாணயங்கள் வந்து அதிக அளவுல வெளியிட்டாங்க. நாணயங்கள் நிஸ்கா சதமானா வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த இவங்க காலகட்டத்துல அந்த ரிக்வேத காலகட்டங்களை நம்ம படிப்போம். சோ இந்த நாணயங்கள் படித்த பெண்கள் கார்கி மைத்ரேயி இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த என்ன சொல்றது அந்த ரிக்வேத காலகட்டங்கள்ல நம்ம படிச்சிருப்போம். சோ இந்த மாதிரி படித்த பெண்கள் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அந்த நாணயங்களுடைய பெயர் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். வரி வசூல் பண்றாங்க பாருங்க, 6ல ஒரு பங்கு, 3ல ஒரு பங்கு, ஹர்சர் காலகட்டத்துல 6ல ஒரு பங்கு, இதெல்லாம் சொல்றோம் பாருங்க. சோ அந்த மாதிரி வரிகள் இருந்து கேள்விகள் வரும். அரசர்கள் அவர்கள் இருந்து நூல்கள் இருந்து கேள்விகள் வரும். சரிங்களா? சொன்ன மாதிரி பாயிண்ட் பாக்குறப்போ விஜயநகர அரசர்கள் வராகன்னு சொல்லக்கூடிய நாணயங்களை அதிக அளவில் வெளியிட்டாங்க. இதை தமிழ்ல பொன் அப்படின்னு கன்னடத்துல ஹொன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹொன் இது பொன், சரிங்களா, அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தங்க நாணயங்கள் அதாவது என்ன சொல்றது வெவ்வேறு தெய்வங்களுடைய உருவங்களையும் காளை, யானை, அதே மாதிரி கண்ட பெருண்டா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கற்பனை பறவை, கண்ட பெருண்டான்னு சொல்லக்கூடிய ஒரு கற்பனை பறவை இருக்கும். சோ அந்த பறவை அதாவது இரட்டை கழுகு வடிவத்தில் இருக்கக்கூடிய, இரட்டை கழுகு வடிவத்துல இருக்கக்கூடிய இந்த உருவம் தன்னோட அழகு மூக்கு இருக்கு பாருங்க, தன்னுடைய அழகிலும் நகத்தாலையும் அந்த கால்கள் இருக்கக்கூடிய அந்த நகத்தாலும் யானையை கொத்திட்டு இருக்கிற மாதிரியான ஒரு உருவம். இது வந்து கண்ட பெருண்டா அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதெல்லாம் வந்து அந்த நாணயத்துல வந்து பொறித்ததாக ஒரு தகவல் சொல்லப்படுது, தாங்கிட்டு இருக்கும். சரிங்களா? நாணயத்துல அரசோட பேர் வந்து பாத்தீங்கன்னா நகரி வரி வடிவம். சரிங்களா? நகரி அல்லது கன்னட எழுத்து வடிவத்துல பொறிச்சிருப்பாங்க. இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இதுவும் ஒரு டைம் எக்ஸாம் கேட்டிருந்தாங்க. நான் அதாவது என்ன எழுத்து வடிவம், அதே மாதிரி கட்டிடக்கலை பாணி எந்த மாதிரி, கிரேக்க கலை, இந்திய கலை சொல்ற அந்த காந்தார கலை, இந்த மாதிரி அந்த கலை பாணிகள் அதுல இருந்து கேள்விகள் வந்துட்டு இருக்கு. சரிங்களா? ரைட். இப்ப இதுல இருக்கிற முக்கியமான ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் பாயிண்ட்ஸ் இதுதான். நெக்ஸ்ட் பாருங்க, பாமினி அரசை பத்தி நம்ம இதுல பார்க்க போறோம். இதை தோற்றுவிச்சவர் தான் அலாவுதீன் ஹசன் பாம்பன் ஷா. 1347, 1347. சரிங்களா? 1347 இருந்து 1356 வரைக்கும், 1356 வரைக்குமே கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா, அதாவது 56 58 இந்த ரெண்டுல எதுனாலும் வச்சுக்கலாம். ஏன்னா வந்து இந்த வருஷங்கள் வந்து இந்த பழைய புக்குக்கும் இந்த புதிய புக்குக்கும் வந்து ஒரு சில வருஷங்கள் நிறைய இடங்கள்ல மாறுது. அதனால வருஷங்கள் இருந்து கேள்விகள் வரது கொஞ்சம் டவுட் தான். இருந்தாலும் ஒரு அப்ராக்சிமேட்டா இந்த இயர்ஸ் எல்லாம் மைண்ட்ல வச்சுக்கோங்க. ரைட். இப்ப இங்க என்ன ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடிய ஆள் யார் அப்படின்னா அலாவுதீன் ஹசன் பாம்பன் ஷா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெய்ச்சூர் பகுதி அப்படிங்கிறது எதுக்காக நான் இது இவ்வளவு தூரம் ஸ்பெஷலா சொல்றேன்னா, கிருஷ்ணா ஆற்றங்கரை, துங்கபத்ரா ஆற்றங்கரைக்கு நடுவுல ஒரு வளமான பகுதி ரெய்ச்சூர் பகுதி. அதை பிடிக்கிறதுல பாமினி அரசுகளுக்கும் விஜயநகர அரசுகளுக்கும் ஒரு போட்டி இருந்தது. ஏன் சார் அந்த பகுதிக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் இருக்குன்னு சொல்றேன்னா, இப்ப நம்ம வரலாற்றுல வந்து பாத்தீங்கன்னா தோ ஆப் பகுதி அப்படின்னு சொல்லிட்டு படிப்போம். தோ ஆப் பகுதி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. எதுக்காக இந்த பகுதி எதுக்காகன்னா அது ஒரு ஊரோட பேர் கிடையாது, இந்த ஒரு பொதுவான பேர். எப்படின்னா இரண்டு ஆற்றங்களுக்கு நடுவுல இருக்கக்கூடிய ஒரு பகுதி. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த ஆற்றங்கரை ஓரத்துல இருக்கக்கூடிய அந்த பகுதிகள், அந்த நிலமெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஆத்துல இருந்து தண்ணி எடுத்துக்கலாம், இந்த சைடுல இருக்கிற ஆத்துல இருந்து தண்ணி எடுத்துக்கலாம். அப்ப ரெண்டு பக்கம் இருந்து தண்ணி கிடைக்குது அப்படின்னா அது ஒரு முக்கியமான பகுதிகளா நம்ம சொல்லப்படுறோம் இல்லைங்களா? சோ இந்த தோ ஆ பகுதி அப்படிங்கிறது தான் இங்க என்ன சொல்றது, ரெய்ச்சூர் பகுதி மாதிரி அது இருக்கும். அந்த ரெய்ச்சூர் பகுதிங்கிறது கிருஷ்ணா துங்கபத்ரா நதிகளுக்கு இடைப்பட்ட ஒரு வளமான பகுதியை பிடிக்கிறது இல்லை. ஏன்னா நல்ல வருமானம் வரும், அங்க விவசாயம் பண்றது யாராக இருந்தாலும் சரி, என்ன சொல்றது, அடுத்தடுத்து வரிகளும் வருமானமும் அதிகமா கிடைக்கும் அப்படிங்கறதுனால அந்த ரெய்ச்சூர் பகுதியை பிடிக்கிறதுல பாமினி அரசுக்கும் விஜயநகர பேரரசுக்கும் பயங்கரமான போட்டி இருந்தது. சரிங்களா? சோ இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அடுத்து சுமூகமான நிர்வாகத்திற்கு டெல்லி சுல்தானுடைய முறையை ஃபாலோ பண்ணாங்க. டெல்லி சுல்தானுக்கு எப்படி அந்த நிர்வாகம் பண்ணாங்களோ அதை ஃபாலோ பண்ணாங்க. அவங்க தங்களுடைய ஆட்சி பகுதியை 4 பிரிவுகளா பிரிச்சாங்க. அந்த பகுதிகளுக்கு பேரு தராப்ஸ் அப்படின்னு சொல்லப்படுது. இது எக்ஸாமுக்கு ரொம்ப முக்கியம். தராப்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 4 பகுதிகளுக்கு பேரு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஆளுமை நியமிச்சு ஆட்சி பண்ணாங்க. அந்த 4 பகுதிகள் பேர் என்னன்னா குல்பர்கா, தௌலதாபாத், அதே மாதிரி பீடார், பெரார். சரிங்களா? குல்பர்கா, தௌலதாபாத், பீடார், பெரார், இதெல்லாம் இந்த புக்ல ஒரு டைம் நல்லா படிச்சுக்கோங்க. அந்த 4 பகுதிகள் தான் வந்து தராப்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. Very important. 11 வருஷம் பாம்பன் ஷா தன்னுடைய அரசியல் எதிரிகளை அடக்கி சிறப்பாக ஆட்சி பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு இவரை வந்து இரண்டாம் அலெக்சாண்டர் அப்படின்னு தன்னை அறிவித்துக் கொண்டார். இதுவும் எக்ஸாம் கேட்க வாய்ப்பு இருக்கு. இரண்டாம், அதாவது பாம்பன் ஷா தான் பெற்ற வெற்றிகளுக்கு நினைவு கூறும் வகையில தன் நாணயங்களுடைய அந்த நாணயங்களை வந்து தன்னோட பெயரை இரண்டாம் அலெக்சாண்டர்னு பொறிச்சிட்டார்.
புரியுங்களா? சோ இரண்டாம் அலெக்சாண்டர் தான் யாருங்க? அலாவுதீன் ஹசன் பாம்பன் ஷா. இதை மனசு வச்சுக்கணும். நெக்ஸ்ட் அடுத்து படிக்கக்கூடிய அரசர் பாம்பன் ஷா. அந்த பாமினி அரச வம்சத்துல முதலாம் முகமது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? முதலாம் முகமது பாம்பன் ஷாவுக்கு அப்புறம் ஆட்சிக்கு வந்தவர் தான் முதலாம் முகமது. இவர் 1363ல வாரங்கல் மேல படையெடுத்து, 1363ல வாரங்கல் மேல படையெடுத்து என்ன சொல்றது, அந்த பகுதியை ஜெயிச்சாரு, கைப்பற்றினாரு, அதை பிடிச்சாரு அப்படின்னு சொல்லிருக்காங்க. இதுல என்ன ஒரு ஸ்பெஷல் இவங்க கிட்ட இருக்குன்னா, ரத்தன சிம்மாசனம் அப்படின்னு ஒண்ணு படிப்போம். ரத்தன சிம்மாசனம் பாமினி அரசோட சிம்மாசனம். பாமினி அந்த அரியணை பிற்காலத்துல பாரசீக அரசர்களுடைய ஒரு சிம்மாசனமாக இருந்ததாக பிர்தௌசினுடைய ஷாநாமா அப்படிங்கிற நூல் சொல்லுது. ஷாநாமா பிர்தௌசி. இப்ப இங்க ஒரு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த இது இன்னுமே இருக்கலாம். மயிலாசனம் அப்படின்னு ஒண்ணு நம்ம படிப்போம். மயிலாசனம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஷாஜகான் காலகட்டங்கள்ல அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரசனையான ஆள் அவரு. ஏன்னா தாஜ்மஹாலை கட்டினாரு, இதெல்லாம் தாண்டி பல விஷயங்கள் அவர் ரசனையை பண்ணி வச்சிருப்பாரு. அதுல ஒண்ணு மயிலாசனம். அந்த மயிலாசனம் எப்படின்னா, அந்த பல்லக்கு இருக்கு பாருங்க, ஒரு மகாராணி வருது அப்படின்னு நம்ம பொன்னியின் செல்வன் படம் பார்த்திருப்போம். அதுல வந்து ஐஸ்வர்யா தூக்கிட்டு வருவாங்க பாருங்க. அந்த டைம்ல அந்த அந்த என்ன சொல்றது, அந்த பல்லக்குக்கு பாத்தீங்க அப்படின்னா முன்னாடி ரெண்டு பேர் தூக்கிட்டு போவாங்க, பின்னாடி ரெண்டு பேர் தூக்கிட்டு போவாங்க, நடுவுல பாத்தீங்கன்னா அப்படியே சிறப்பா இருக்கும். அந்த மாதிரி ஒரு இதுதான் வந்து மயிலாசனம் சொல்லுவோம். அந்த தூண்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா தங்கத்தால் இழைக்கப்பட்டு அதுல வைரம் வைடூரியம் அது இதுனால நிறைய வச்சு அதுக்கு நடுவுல கோஹினூர் வைரத்தை வச்சு அவ்வளவு சிறப்பாக வச்சிருப்பாங்க அந்த மயிலாசனம். அது வந்து ஷாஜகான் காலகட்டத்தில் நம்ம படிச்சிருப்போம். அது இன்னைக்குமே இங்கிலாந்துல இருக்கு, அது வேற விஷயம். பட் இங்க என்ன நான் சொல்றேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஸ்பெஷலான விஷயங்கள் எல்லாம் வெளிநாட்டுக்காரர்கள் கிட்ட இப்ப இருக்கு, அதை எடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த சிறப்புகள் எல்லாம், அதை செஞ்ச சிறப்புகள் நம்ம இந்தியர்களுக்கு சேரும். இப்ப அந்த வகையில படிக்கக்கூடியதான் வந்து இந்த அரியணை அப்படின்னு சொல்லக்கூடிய, அது வந்து அரியணைங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்படியே 23ஆம் புலிகேசில போயிட்டு அவர் உட்காந்துட்டு யார் எங்கே அப்படின்னு சத்தம் போடுவாங்க பாருங்க, அந்த இதுதான் வந்து அரியணைன்னு சொல்றது. சோ இந்த மாதிரி மயிலாசனம், இந்த அது வந்து முகலாயர்கள் காலகட்டத்தில் படிப்போம் மயிலாசனம், அவர் ஷாஜகான் காலகட்டத்தில் அதை படிச்சுக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா சிம்மாசனம். இந்த சிம்மாசனங்கிறது வந்து இந்த அரசாட்சியில் உட்காந்துட்டு ஆட்சி பண்ணக்கூடியது. அப்படி ஜம்முன்னு இப்படி உட்காந்துக்கலாம், சரிங்களா? இப்படி உட்காந்துட்டு ஆட்சி பண்றதுக்கு பேர் வந்து சிம்மாசனம் அப்படின்னு சொல்லலாம். ரைட். இப்ப இதுல என்ன ஷாநாமா சொல்லப்பட்டது, அவர் எழுதின பிர்தௌசி எழுதின அந்த ஷாநாமாங்கிற நூல்ல பிர்தௌசி இதை சொல்லியிருப்பார். நமக்கு எக்ஸாம்ல ஷாநாமான எழுதியவர் யாருன்னு கேட்கலாம். சோ நிர்வாக முறை அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இவங்களுடைய நிர்வாக முறை வந்து முதலாம் முகமதுவோட சிறந்த அரசு முறை பிற்காலத்துல மராட்டிய ஆட்சியாளர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருந்தது அப்படின்னு சொல்லுது. ரொம்ப ரொம்ப முக்கியம். மராட்டிய சத்ரபதி சிவாஜி எவ்வளவு சிறப்பாக ஆட்சி பண்ணார், அந்த மராட்டிய ஆட்சியாளர்களுக்கு முன்னுதாரணமாக இருந்தது அப்படின்னா அந்த முதலாம் முகமதுவோடைய அந்த சிறந்த அரசு முறை தான் சொல்லி சொல்லப்படுது. சோ முதலாம் முகமது 8 அமைச்சர்கள் கொண்ட ஒரு குழுவை ஏற்படுத்தினாரு. அதன்படி முதலாம் முகமது இவர் ஏற்படுத்தின அந்த அமைச்சர் குழு தான் வந்து இந்த பேர்ல என்னென்ன பொறுப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதுல கொடுத்துருக்கு. என்ன அதுல ஒரு சிறப்பு அப்படின்னா இதுல இருக்கக்கூடிய பேரை வந்து மனப்பாடம் பண்ணணும். இப்ப படைத்தலைவர் இருக்காரு அப்படின்னா வகீல் உஸ் சுல்தானா, வகீல் உஸ் சுல்தானா வந்த வகுந்துடுவோம், உஸ் கம்முன்னு இருக்கணும். ஏன்னா அவர் தான் படைத்தலைவராச்சே, அவர்கிட்ட எல்லாம் இருக்கு, இல்லாத படையா அத்தனை படைகளும் இருக்கும். அந்த படைகள்ல எல்லா படைகள்ல அந்த இந்த மாதிரி எல்லாம் கிடையாதுங்க. வால்படை என்ன சொல்றது அந்த படை இந்த மாதிரி நிறைய இருக்கு. சோ அந்த படை வந்து என்னன்னா உஸ் சத்தம் போடக்கூடாது, ஏதாவது பேசுங்க படைத்தலைவர் வந்து வகுந்துருவார். சோ வகீல் உஸ் சுல்தானா, சரிங்களா? இந்த பேர் மனப்பாடம் பண்றதுக்காக இதை சொல்றேன். நெக்ஸ்ட் போஸ்ட் பாருங்க. மற்ற அமைச்சர்களுடைய பணிகளை மேற்பார்வையிடுறவர் வசூர் இ குல். இந்த நண்பன் அப்படின்னு ஒரு படம், விஜய் சூர்யா இவங்க நடிச்ச ஒரு படம். அதுல வந்து விஜய் சூர்யா சரியா வேலை செய்யறாங்களோ இல்லையான்னு சொல்லிட்டு வடிவேல் வந்து அவங்கள பாத்துக்கிறதுக்கு ஒரு கொள்ளையா ஒரு ஆளை ரெடி பண்ணியிருப்பாங்க. என்னென்ன அவங்க ரெண்டு பேரும் எந்த வேலையும் செய்யாம இருக்கிறத பாத்துக்கிறது அவருடைய வேலை. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம மேக்சிமம் வேலை செய்யறோம், வீட்லயே சரி வேற எங்கேயாவது வெளியில போனாலும் சரி, நம்ம வேலை செய்யறோமா இல்லையா பாக்கிறதுக்கு ஒரு ஆள் ரகசியமா மேலதிகாரிகள் போட்டு வச்சிருப்பாங்க, ஸ்பை மாதிரி, சரிங்களா? இப்ப அந்த மாதிரி அவங்க வந்து கொல்லமா இருப்பாங்கன்னு மனசுல வச்சுக்கோங்களேன். சோ குல் மற்ற அமைச்சருடைய பணிகளை மேற்பார்வையிடுவது குல், சரிங்களா? அமீர் இ ஜும்லா நிதி அமைச்சர். இதுல பாருங்க, இங்கேயும் நிதித்துறை வரும், இங்கேயும் நிதி அமைச்சர்னு வரும். ஏன்னா புக்ல அப்படிதான் கொடுத்திருக்காங்க, புக்ல அப்படிதான் கொடுத்துருக்காங்க. அதுல ஒண்ணு நீதித்துறையாக இருக்கும், பட் அது வந்து எது கிளியரா அவங்க நமக்கு புக்ல கொடுக்கல. சோ இது வந்து எக்ஸாம்ல கேட்க வாய்ப்பு இருக்கு. அப்படியே கேட்டாலும் 11th புக்ல இப்படிதான் கொடுத்துருக்கு, நம்ம கேஸை போட்டுக்கலாம், அதை பத்தி கவலையே பட வேணாம். ரைட். நீங்க என்னன்னா அமீர் இ ஜும்லா நிதி அமைச்சர். ஜம்முன்னு இருக்கணும்னா நிதி வேணும். ஜும்லா சும்மா அப்படியே ஜம்முன்னு வாழ்க்கை ஓடிடணும் அப்படின்னா நிதி பணம் வேணும். சோ ஜும்லா ஜம்லா அது நிதி, சரிங்களா? வசரி அஸ்ரப், வெளியூருக்கு நீங்க போகணும்னா அஸ்ரப், சரிங்களா? அஸ்ரப் பணம் வேணும் நிறைய, சரிங்களா? ரைட், இது வந்து நினைக்கூடாது. நசீர் வசீர் அப்படின்னு நிதித்துறை. பேஷ்வா அரசு படைகளை வந்து பொறுப்பாளர், அரச படைகளுக்குன்னு பேஷ் பேஷ் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? சோ அரச படைகள் வந்து ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றது. கொத்தவால், கொத்தவால் யாருன்னா காவல்துறை. கொத்தவால் ஏதாவது பேசணும் கொத்தி விடுவாங்க, சரிங்களா? பாம்பு கொத்துற மாதிரி கொத்தி விடுவாங்க காவல்துறை. ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் நீங்க, சரிங்களா? சதரி ஜஹான், ஜஹான் தலைமை நீதிபதி, சரிங்களா? ஜஹான் அப்படின்னு நம்ம படத்தை பார்த்திருப்போம். சோ அதுல வந்து அவர் தான் நீதிபதி மாதிரி இருந்திருப்பாரு. சோ அதனால நீதிபதி, நீதி வேணும்னா ஜஹான் அப்படின்னு இருக்கணும், ஓகேங்களா? சோ இது வந்து ஷார்ட்கட்டா மைண்ட்ல வச்சுக்கிறதுக்காக ஏதோ எனக்கு தெரிஞ்சது நான் சொல்லியிருக்கேன். அதனால கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஜஹான் வந்து தலைமை நீதிபதி மட்டும் இல்ல, சமய அறநிலைத்துறையும் அவர் தான். இதெல்லாம் அவருடைய ஸ்பெஷல். நெக்ஸ்ட் அடுத்தது நம்ம போலாம் முகமது கவான். இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதாவது மூன்றாம் முகமது ஷா வந்து பாத்தீங்கன்னா மூன்றாம் முகமது வந்து சின்ன பையனா இருந்திருப்பாரு. அவருக்கு அந்த அளவுக்கு போதிய நாலேஜோ எக்ஸ்பீரியன்ஸோ இருக்காது. இவர் வந்து காப்பாட்சியராக வச்சிருப்பாங்க, காப்பாட்சியராக வச்சிருப்பாங்க. இதுல என்ன அப்படின்னா காப்பாட்சியருடைய முடிவுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா ராணி மங்கம்மாள் ஆகட்டும் பைரம் கான் ஆகட்டும் இவருடைய முடிவுகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மோசமா தான் முடிஞ்சிருக்கு. ஏன்னா ஏதாவது ஒரு சூழ்ச்சி பண்ணி அவங்கள எங்கேயாவது ஒரு பக்கம் வந்து கொன்னுடுவாங்க.
சோ அந்த மாதிரி முகமது என்னது மூன்றாம் முகமது கிட்ட காப்பாட்சியாளராக இருந்தவர் வந்து முகமது கவான். இவர் ஆக்சுவலி வந்து பாத்தீங்கன்னா பாரசீக நாட்டு பயணி அப்படின்னு சொல்லலாம். இப்போ இவருக்கு என்ன நேர்ந்தது அப்படின்னா, இவர் சிறப்பா ஆட்சி பண்ணியிருப்பாரு. இது பிடிக்காத அந்த உயர்குடியினர் மற்றவங்களை பார்த்து அரசர்கள்ட்ட வந்து ஒண்ணு ரெண்டா போட்டு கொடுத்து அவர் என்ன பண்ணிடுவாருன்னு இவருக்கு தூக்கு தண்டனை அறிவிச்சிருவாங்க. இவரு தூக்கில் போட்டு இவர் இறந்துருவார். அவர் இறந்த பின்னாடி மூன்றாம் முகமதுக்கு போதிய நாலேஜ் இல்லாம அவரையும் கொன்னுடுவாங்க. சோ இதெல்லாம் விதியால் வந்து அந்த ஆட்சி போனதை விட சதியால் சென்ற ஆட்சி தான் அதிகம். நம்ம வாழ்க்கையிலேயே அப்படிதான், நம்ம விதி இதுதான் அப்படின்னு நினைச்சு நம்ம போனதை விட நமக்கு வச்சிருப்பாங்க பாருங்க அந்த ஆப்பு, அந்த சதி, அதுல நம்ம வாழ்க்கை நிறைய பேருக்கு ஸ்பாயில் ஆயிருக்கும். இது உங்களுக்கு நிறைய தெரியும். சரி, இப்ப நம்ம இதுக்கு வருவோம். பாரசீக நாட்டு பயணி வந்து இவரு முகமது கவான். இவரு பீடார்ல ஒரு அதான் மதராசா, மதராசனா பல்கலைக்கழகம், அதாவது கல்வி நிலையம் நம்ம சொல்லுவோம். சோ பீடார்ல ஒரு கல்வி நிலையம் கட்டியிருப்பாரு. அதுல 3000 நூல்கள் இருக்கும். அது கைப்பட எழுதின நூல்கள், அதான் கையெழுத்து நூல்கள் சொல்லப்படுது. அந்த நூலகத்துல 3000 கையெழுத்து நூல்கள் இருந்துச்சு. மூன்றாம் முகமதுவோட தலை சிறந்த பிரதமராக இருந்தவர் தான் கவான். பாமினி அரசோட வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக இருந்தவர் இவர்தான். சிறந்த நிர்வாக நுணுக்கங்கள் இவருக்கு தெரிஞ்சிருக்கு. பாரசீக வேதியியல், அதாவது பாரசீகத்திலிருந்து இருக்கக்கூடிய அந்த வேதியியல் வல்லுநருடைய அந்த வழிகாட்டுதல் படி வெடிமருந்து கூட அவர் பயன்படுத்தியிருக்கார். இது ஒரு முக்கியமான விஷயம் வச்சுக்கோங்க. நம்ம இதுல இன்னொரு சிறப்பா நம்ம சொல்லுவோம் என்ன அப்படின்னா, இந்த டெல்லி சுல்தானியர்கள் காலகட்டத்தில் கூட பாத்தீங்க அப்படின்னா நிறைய விஷயம், அதாவது அந்த இது பீரங்கியை முதல்ல பயன்படுத்துகிற பாபர், இதெல்லாம் அவங்களுடைய ஸ்பெஷல். சரி, அதை அந்த டைட்டில் நம்ம படிச்சுக்கலாம். இப்ப இங்க நம்ம பார்க்கக்கூடியது வந்து என்ன பாத்தீங்கன்னா வெடிமருந்து, பாரசீக வல்லுநர்கள் வச்சு வெடிமருந்து நம்ம என்ன சொல்றது இங்க பயன்படுத்தியிருப்பாரு முகமது கவான் அப்படின்னு சொல்லி நம்ம படிப்போம். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா, இவங்க ஆட்சி செய்த அந்த பகுதி மாகாண ஆளுநரோட அதிகாரத்தை கட்டுப்படுத்தி சிறப்பான ஆட்சி அமைப்புக்கு அடித்தளமிட்டவர். அது மட்டும் இல்லாம இவர் கணித வல்லுநர், சிறந்த இலக்கியம், என்ன சொல்றது கவிஞர், சம்திங் இதெல்லாம் சொல்லலாம். நல்ல டேலண்டட் பர்சன்ங்க, நம்மள மாதிரிங்க. சிரிக்க கூடாது, நம்மள மாதிரிங்க. ரைட். இப்ப பாமினி அரசு நிர்வகிக்கிறதுக்கு வசதியா நாட்டை 8 மாகாணமா பிரிச்சாரு. அதாவது கவானுடைய வளர்ச்சியில், இவர் முகமது கவானுடைய வளர்ச்சியில பொறாமை கொண்ட சிலர் சுல்தான் கிட்ட சூழ்ச்சி செய்து கவான் கொல்லப்பட்டார் அப்படின்றது மெயின்ல வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கோல்கொண்டா கோட்டை அப்படின்னு தனியா நம்ம படிக்க போறோம். என்ன சிறப்பு அப்படின்னா கோல்கொண்டா, கோல் கும்பாஸ், இதெல்லாம் அடிக்கடி எக்ஸாம்ல வந்துட்டு இருக்கிற வார்த்தைகள். இப்ப கோல்கொண்டா கோட்டை வந்து ராஜா கிருஷ்ணதேவ் அப்படிங்கிறவர், ராஜா கிருஷ்ணதேவ் அப்படிங்கிறவர் வந்து வாரங்கல்லை தலைநகரமாக கொண்டு என்ன சொல்றது காகதிய அரசர், இவர் கட்டின கோட்டை தான் கோல்கொண்டா. கொண்டா அப்படின்னா மலை, கோல்கொண்டா கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. 17ஆம் நூற்றாண்டுல கோல்கொண்டா ஒரு சிறந்த வைர சந்தையாக இருந்தது. வைரம் விற்கக்கூடிய ஒரு சந்தையாக இருந்தது. கோகுனூர் வைரம் உட்பட மிக சிறந்த வைரங்கள் அங்க உலகத்துக்கு கொடுத்தது இந்த கோல்கொண்டா கோட்டையில அந்த வியாபாரம் நடந்திருக்கு. இந்த கோல்கொண்டா கோட்டை அதோட ஒளி அம்ச அடிப்படையில் வந்து சிறந்த கட்டடக்கலைகள்ல சிறப்பானதாக சொல்லப்படுறது. அங்கிருந்து கூப்பிட்டா இங்க கேட்கும் அப்படிங்கிற மாதிரியான அந்த ஒளி அம்சங்கள் இருக்கும். இக்கோட்டையோட நுழைவாயில்ல இங்க பாருங்க ஒரு முக்கியமான, இப்ப இது நான் சொல்லட்டுமா, ஒளி அம்சம் பதேதர் வாசா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோட்டையுடைய நுழைவாயில் பகுதியில பதேதர் வாசா அல்லது வெற்றி நுழைவாயில்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நுழைவாயில் அங்க இருக்கு.
இதுல ஏங்க நம்ம முகலாய வம்சத்துடைய கடைசி அரசராக சொல்லக்கூடிய அவர் அந்த அவுரங்கசீப் கூட பாத்தீங்கன்னா 8 மாசம் இங்க தங்கியிருந்த 1687ல ஆப்கானிய வாசல், அது அந்த வாயில் காப்பாளர் இருக்கார் பாருங்க, அவருடைய துரோகம் காரணமாக அந்த கோல்கொண்டா கோட்டையை இவரு போயிட்டு அந்த அந்த ஆட்சியாளரை துரத்தி விட்டுட்டு அவுரங்கசீப் அந்த கோட்டையை பிடிச்சாரு அப்படின்ற ஒரு வரலாறு நமக்கு உண்டு. சரி, இப்ப இதெல்லாம் ரைட்டுங்க. இப்ப அடுத்து கலை மற்றும் கட்டடக்கலை. பாமினி பேரரசுடைய கலை மற்றும் கட்டடக்கலையில என்ன சிறப்பு அப்படின்னா குல்பர்கா ஜாமி மசோதா அப்படின்னு அங்க இருக்கு. அதாவது குல்பர்கால இருக்கக்கூடியது ஜாமி மசோதா, ஹைதராபாத்ல இருக்கக்கூடியது கோல்கொண்டா. கொண்டா ஹை, கொண்டானா மலை, ஹில்ஸ், மலைனால ரொம்ப ஹைட்டா இருக்கும் இல்லைங்களா? சோ ஹைட்டா ஹைதரா அப்படின்னா கொண்டா, கொண்டா ஹைட்டா இருக்கும். சோ ஹை அப்படின்னா கொண்டான்னு வச்சுக்கணும். பீஜப்பூர் கும்பாஸ், கும்பம் பூ. இப்போ கோயில்ல நம்ம கும்பத்துல கொண்டு போய் அதுல பூ வைப்போம். சோ பூ பூர் அப்படின்னா கும்பத்துல பூ இருக்கு அப்படின்னு மனசு வச்சுக்கோங்க. பூ வந்து கும்பத்துல மட்டும் தான் வைக்கணுமா? இந்த தலையில வைக்க கூடாதா சார்? இல்ல, இங்க ஷார்ட்கட்டுக்கு கும்பம் தான் கிடைச்சது, கும்பத்தை தலையாகவும் நீங்க வச்சுக்கலாம், அது உங்க விருப்பம். சரி, பீடார் சாந்த மினார் அப்படின்னு சொல்லிட்டு இதை மட்டும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இவங்க கிட்ட ஒரு ஸ்பெஷல் கடைசியா சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா 1565ல அதாவது தலைக்கோட்டை போர் அப்படிங்கிறப்போ இவங்க ஜெயிச்சிருப்பாங்க. அந்த விஜயநகர பேரரசு முழுமையா என்ன சொல்றது அழிய தொடங்கிரும். சரிங்களா? மூன்றாம் முகமது இறந்ததுக்கு பின்னாடி இந்த பாமினி பேரரசு வந்து எப்படி அழிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, மூன்றாம் முகமது இறந்ததுக்கு அப்புறம் பாமினி அரசு வீழ்ச்சி அடைய தொடங்கியது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதுக்கப்புறம் 4 அரசுகளாக, 4 சுதந்திர அரசுகளாக பிரிஞ்சு போயிடும். பீஜப்பூர், அகமது நகர், பெரார், கோல்கொண்டா. அதுக்கப்புறமா அஞ்சாவதா பீடார் உருவாகிச்சுன்னு ஒரு வரலாறு நமக்கு உண்டு. 1565 தலைக்கோட்டை போர்ல அதான் சொல்றது ராட்சசி தங்கடி போர் அப்படின்னு சொல்றது. ராட்சசி தங்கடி போர் அப்படின்னு சொல்றது வந்து தலைக்கோட்டை போர்ல விஜயநகர அரசை தோற்கடிச்சது. அதனால ஆனா தலைக்கோட்டை போருக்கு அப்புறம் தக்கானிய சுல்தானிகளுடைய முகலாயர் என்ன சொல்றது தக்கானிய சுல்தானிகள் இருக்காங்க பாத்தீங்களா? தக்கானினா அந்த என்ன சொல்றது அந்த முக்கோண பகுதி, இந்த கிழக்கு தொடர்ச்சி மலை மேற்கு தொடர்ச்சி மலைன்னு சொல்லிட்டு அந்த முக்கோண பகுதி இருக்கு பாருங்க. அந்த தக்கான சுல்தானியங்கள் முகலாய அரசோட இணைஞ்சிட்டாங்க, எல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஒன்னா சேர்ந்துட்டாலே பிரச்சனை தான், ரைட்டுங்களா? சரி, இப்ப இது வரைக்கும் பாமினி பேரரசுடைய தகவல்களை நம்ம பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் விஜயநகர பேரரசு அடுத்த கிளாஸ்ல நம்ம பார்த்துலாம். இதுல கண்டிப்பா நமக்கு இதுல ஒரு கொஸ்டின்ஸ் நமக்கு இருக்கு. ஸோ இந்த topic very very important. Okay students, அடுத்த வீடியோ நம்ம சந்திக்கிறோம். Thank you.